இல்லை 50 ரூபாய்க்கு இறால் தானே? 50 ரூபாய்க்கு. 50 ரூபா, 50 ரூபா. 50 ரூபாய்க்கு இறால் தெரியா? அக்கா அக்கா சாரிக்கா.
இந்த பொடி அண்ணா மலேசியாலா?
மலேசியா.
வாங்க, உட்காந்துக்கலாம், எழுந்து வாங்க.
ஆ
800 ரூபா, 800 ரூபா. எங்க காசம்மாக்கானா? காசம்மாக்கா 800 ரூபா, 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 800 ரூபா. ஓடியா ஓடியா கனவா கனவா
600.
வந்தீங்க. என்னன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலையே. இந்த கனவா 850, 850, 850, 850, 850, 850. பெரிய ஆள் வேணாமா அண்ணா?
புரட்டாசி மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் நாகூர் ஹார்பரில் வந்து ரேட்டு வந்து கம்மியாக போகுதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. புரட்டாசிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ரேட்டு பார்த்தீங்கன்னா சரியான ரேட்டாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் வந்து 1-2 மீன் வந்து ரேட்டு கம்மியாகவும் போகுது. சில மீன் கூட ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாகவும் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ நம்ம நாகூர் ஹார்பரில் இருந்தால் நம்ம போடுறோம். வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
போற சேர்ந்து பிள்ளைகிட்ட கொடு.
அதுலேயும் 2 மடவா எடுத்துக்கிட்டேன்.
எனக்கு தெரியாதா?
2 மடவா தான் இருக்குது இதில்.
என்ன கொடு அப்படி சொல்லிக்கிறாரு?
500 ரூபா புரட்டாசி மாதம் வந்து ஜாஸ்தி, ரேட்டு ஜாஸ்தி. அல்ல அல்ல, போதும் போதும், எடுத்துக்கிட்டே இருக்காத ஆத்தா.
ஒண்ணுமா எடுக்கல, என்ன எடுக்கணும்?
ஆமாம்
ஒண்ணுமா எடுக்கல.
ஆமாம், எடுக்கல எடுக்கல எடுத்துக்கிட்டே தான் கிடப்பேன் நீ. இங்கே பாரு, 200 ரூபா மீனை தூக்கிட்ட.
இது 200 2000. 650, 650, 650, 650. ரெண்டா ஒரு கண்டை வச்சு 650, 650, 650, 650, 650, 650. கெண்டை கெண்டை 650.
விலாங்கு, கடல் விலாங்கு
1500, 1500, 1500, 1500, 50 ரூபா, 550, 1550, 1550.
சூப்பராக இருக்கும்ல. ஆமாம்.
விலாங்க
என்ன குழுவே என்னது இது? ஆ விலாங்கா?
1500 வெள்ளை வெள்ளை
வெள்ளை விலாங்கா? வெள்ளை விலாங்கு, விலாங்கு தான்.
லாங்கு தான்.
எல்லாம் உயிர்.
என்ன இது இல்ல.
விலாங்கு விலாங்கு எடுத்து போடு ஆத்தா. ஆ செத்து போச்சா?
50 ரூபாய்க்கு இறால் கிடைக்குமா?
15 ரூபாய்க்கு இறால் வாங்க. நீ பார்க்க தேவையில்ல, நீ மீனை பார்க்க தேவையில்ல, நீ மீனை பார்க்க தெரியாத உனக்கு. ஏ இரு இரு, எவ்வளவுக்கா? ஏ இல்ல 800 ரூபாய்க்கு இல்ல. கொடுவா 600-700 ரூபாய்க்கிட்ட விற்கியா? எல்லாம் என்ன சேர்த்து 200 ரூபாய்க்கா?
நான் அந்த மாதிரி தானே போட்டா எடுப்பேன்.
இல்லை 500 சில்லறை வச்சுட்டு
அது போட்டோ எடுத்தா என்ன? ஏமா கொடுவாவே 500 600 கிட்ட விற்கியா?
2000 விற்கிற மீனை போய் 800 ரூபாய்க்கு எப்படி கொடுப்போம்?
ஆ
ஒக்க ஒரு 100 ரூபா கொடுத்து எடுத்துட்டு போ ஆத்தா.
கொடுவா இப்போ 500 ரூபா மேலே விற்கும்.
ஆமாம், வேற 1000 கொடுவா கிடக்கு ஆத்தா, 1000 கொடுவா கிடக்கு.
கருமா
ஒக்க ஒரு 50 ரூபா சல்லு. எவ்வளோ? 900 ரூபாயா?
800 ரூபாய் கேட்குறாங்க. எப்படி கொடுப்பேன்? இல்லை ஏம்மா எவ்வளவு கேட்குறான்?
நீ எவ்வளோ கொடுப்ப?
800 ரூபாய் இல்லை மகிமா.
ஏ சேர்த்து கேளு. அடுத்தது
திரும்ப திரும்ப அதான் கேட்குறா. என்ன கருமா ரெண்டு ஓரா கிடக்கு 100 ரூபா கிடக்கு ஓரா.
பண்ணா கிடக்கு பாரு. தங்கத்தை கூட நீ காசு கொடுத்து வாங்கிடலாம், பண்ணா வாங்க முடியுமா? ஆ, அந்த ஓரா பாரு, அடா அடா அடாட, மலேசியாலேருந்து வந்தது. ஆ,
புரியல.
எவ்வளவு?
ஆ விவரமான ஆள் தான் உங்க.
ம்,
அதில் 100 ரூபா நான் குறைச்சிருவேன் நான் சொல்லிட்டு.
ஆ, அள்ளு அள்ளி தூக்கு தூக்கு தூக்கு. ஓகே. சூறை எவ்வளவு? 900 ரூபா கேட்டு கொடுக்கல, 1000 ரூபா அக்கா கொடுத்துரும் சூறை. புரட்டாசி ரொம்ப விலை சீப்பு. வாங்க.
நான் என்னமோ கேட்குறேன்.
வாழை இல்லை இல்லை, எடுத்துக்க, அடுக்கு அடுக்கு அடுக்கு. வாழையை பாருங்க, கார்த்திகை வாழையா என்ன வாழை அது?
காத்தி எவ்வளோண்ணா?
ம்,
நல்லா இருக்கு. இதே ஹோட்டல் வச்சிருக்கு அஞ்சாங்க ஹோட்டல் வச்சுக்கிறேன். நீ தானே
ஆமாத்தா ஆமாத்தா ஆமாத்தா.
ஹோட்டல்.
வந்துகிட்டே இருக்கு.
எடுத்து அனுப்பு.
நான் கெண்ட 600 புடிச்சு 600 சுமதியா. என்ன உப்பாடி 550 கெண்டை வச்சு இதை அள்ளி போட்டுக்கோ. அதெல்லாம் 600 கொடுங்க, 600 கொடுத்து அள்ளி
உரிப்பாறை தானே?
600 கொடுமா.
காரணம் இல்லை இல்லை இல்லை, கொடுத்துட்டேன்.
கேளுங்க, 700 700 700 700 700 700 700 700.
800 ரூபா, 750, 750. பாரு வேணுமா? மீனை உட்காந்து இருக்கு பாரு. 800, 800, 700 கொட்டிங்க. 800, 800, 800.
20,000 ரூபா பிடிச்சிட்டு போறாரு பாருங்க. என்னண்ணே கொடுவாவா இருக்குன்னு பார்த்தா ஒரு கெளுத்தியா பிடிச்சி வந்திருக்க. ஆ, உள்ள வேற ஏதாவது சரக்கு இருக்கா? இல்லை கெளுத்தி தான் இருக்கா? எல்லாம் கெளுத்தி தான். ஒரு 2000 ரூபாய்க்கு தரலாமா? 5000 ரூபாய்க்கு தரலாமா?
கிலோவா?
கெளுத்தியை கொட்டு, கெளுத்தியை கொட்டு, அண்ணன் கொண்டு வந்ததை கொட்டு கொண்டு கொண்டு கொண்டு.
கேட்ட கொட்டாதீங்க ஐயா, அது உருதா என்னன்னு கிடையாது போடுறேன்.
கெளுத்தி ரேட்டு போகுது நம்ம ஊரில்.
கிழக்கு இடம் போட்டுருவோம்.
என்ன ரேட்டு போகுது கிலோ?
கேளு, கேட்டு வந்தா தெரியும்.
ஒரு 50 ரூபா போகுமா? 20 ரூபாயா? 25 ரூபா.
70 ரூபா கிலோவா? கிலோ 70 ரூபா போட்டு வந்துடலாம்.
70 ரூபானா தங்கம் போல கொடுத்துடலாமே.
போட்டு
அப்புறம் என்ன, எல்லாமே கெளுத்தி விலைக்கு ஓடிடலாமே.
தாராளமா போடலாம்.
ம்.
யாரு வாயை பொழப்பாங்கன்னு தான் பாக்குறது முன்னாடி.
வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு வேணாம் அத்தா. நான் வாங்கிட்டேன். அப்புறம் கெளுத்தியை கெளு கெளுத்தி கெளு.
500 ரூபா பிடிச்சி, 500 ரூபா பிடிச்சி, 500 ரூபா பிடிச்சி, 500 ரூபா பிடிச்சி.
700 ரூபா, 700 ரூபா குடியா.
காசு
அள்ளி பாரு.